ஹாய் வணக்கம். 50 days 50 chutney போடலான் இருக்கேன். அதில் இது ஃபஸ்ட் chutney. இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரி நிறைய chutney வகைகள் போடுறேன். வீடியோஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு நான் 2 தக்காளி, 2 வெங்காயம், உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, புளி, தேங்காய் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். தேங்காவை கீனிட்டு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் மாற்றி அதை நல்லா தண்ணி ஊற்றாமல் கரகரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு அது கூட உளுத்தம்பருப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். காஞ்ச மிளகாவும் சேர்த்து வதக்கிக்கலாம். நான் காரத்துக்கு 4 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இது நல்லா செவந்து வறுப்பட்டதும் மிக்சி ஜாரில் மாற்றி பெருங்காயத்தூள் சேர்த்து அதையும் கரகரப்பாக அரைச்சி விட்டுடலாம். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு வெங்காயம் லேசாக வதக்கிடலாம். ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துடலாம். இது ரெண்டுத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் புளியும் சேர்த்து இந்த சூட்லேயே நல்லா வதக்கி விட்டுடலாம். இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் இதையும் சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றி கலந்துட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு, சீரகம்.